நீந்திய சில பேர் சென்றிருக்கிறார் இங்கே இருந்து கடலிலே. இது கரிகாலன் கலன்களை அனுப்பிய பூமி தான் ஒரு காலத்தில். இது பழம்பெருமை பேசுவதற்காக நான் சொல்லவில்லை. பழம்பெருமையை நினைவூட்டித்தானே யூதர்கள் தாயகம் கண்டார். இது பொன்னியின் செல்வன் என்று கல்கி பின்னாளிலே வர்ணித்த அருள்மொழிவர்மனுடைய கப்பல்கள் சென்ற கடல் பகுதிதான். இந்த கடல் அங்கும் இங்கும் எவ்வளவு தூரம் எழுதுகிறாரே பாவேந்தரை பற்றி. ஆசான் பாரதிதாசனின் அரவணைப்பிலே வளர்ந்தேன், அவனோடு அருகிலே இருந்தேன். நம்முடைய கவிஞர் எழுதுகிறார், சந்தன காட்டில் இந்த சவுக்கும் மணக்கிறது என்று எழுதுகிறார். அவர் தன்னடக்கத்தோடு, நீங்களும் சந்தன மரம் தானே, தன்னடக்கம். சந்தன காட்டில் இந்த சவுக்கும் மணக்கிறது என்று எழுதியிருக்கிறீர்கள். எனவே சகோதரர்களே, இத்தனை கோடி பேர் இங்கே இருக்கிறோம். இவ்வளவு படுகொலைகளும் நடந்துவிட்டன அருகாமையிலேதான். இன்னும் நான் ஏற்கனவே ஒரு முறை குறிப்பிட்டதைப் போல 40 லட்சம் பனை மரங்களை அழித்து நல்லூர் கந்தசாமி கோயிலே இன்றைக்கு சிங்கள ராணுவ அதிகாரியின் கையில் அல்லவா? ஆக தமிழர் பகுதிகளை எல்லாம் அழித்து இனத்தையே கருவறுத்து இல்லாமல் ஆக்கிவிடுவது நினைக்கிறானே. செய்திகள் எல்லாம், இந்த கொடுமைகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு ஆங்காங்கு உலகம் பூரா இந்த உலகத்தின் மனச்சாட்சி மெதுவாக விழிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே சிந்தப்பட்ட குருதி துளிகள் பேசும், சிந்திய ரத்த துளிகள் பேசும். ஆகவேதான் தமிழ் ஈழம் என்பது கனவல்ல. கேட்டார் அதே நார்வேயிலே தம்பி அருணகிரி போய்விட்டு வந்தாரே, அதே ஆஸ்லோ நகரிலே அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கிராண்ட் ஹோட்டலில் யாசர் அரபாத்தும் நெல்சன் மண்டேலாவும் தங்கி சென்ற அந்த ஹோட்டலில் ஒரு அறையில் தங்கக்கூடிய பாக்கியம் எனக்கும் கிடைத்தது. நான் அவர்கள் வரிசையில் வருவதா அப்படிப்பட்டவனாக நான் கருதுவதாக தயவு செய்து ஒருபோதும் எண்ணிவிடாதீர்கள். அப்பொழுது அந்த மாநாட்டிலே பேசுகிற பொழுது இலங்கையிலே இருந்து வந்த பௌத்த குருமார்கள் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்ட போது கேட்டார்கள், it is a day dream Eelam சொன்னார். நான் உடனே இடைமறித்து சொன்னேன், Norway also was a daydream, people were telling, but Norway has become an independent country. Eelam will become an independent country. இது ஒரு பகல் கனவு ஈழம் என்ற அந்த பௌத்த மத குரு, சிங்களத்திலே இருந்து வந்தவர். நான் உடனே சொன்னேன், இது பகல் கனவா? நார்வேயும் பகல் கனவு தான் சொன்னார்கள். ஸ்வீடனும் நார்வேயும் ஒன்றாகத்தான் இருந்தது. நார்வே தனிநாடு என்பது பகல் கனவு என்றார்கள். இன்று தனிநாடாகி இருக்கிறது. ஈழமும் தனி தேசமாகும். எனவே இந்த நூலின் மூலமாக ஈழ தமிழ் எழுத்தாளர்களை தமிழகம் மதிக்கிறது என்பதற்காக நாங்கள் முறையா ஏன் அவருக்கு கல்கி இதழ்தானே அவருக்கு பரிசு கொடுத்தது? நவம் மாஸ்டருக்கு கல்கி இதழுடைய 1960ஆம் ஆண்டு கருதுகிறேன். சிதானந்தம் சந்தாவதி நந்தாவதி உங்களுக்கு கொடுத்தது. எனவே கவிஞர் பாரதிதாசனுக்கு பிறகு போற்றப்படுகிற கவிஞர்களில் ஈழத்து புதல்வன் காசியானந்தனை எங்கள் தேசம், எங்கள் இளைஞர்கள் ஏற்றுக்கொண்டு மதிக்கவில்லை. அதை போல எங்களிடம் எந்த குறைகள் இருந்தாலும் போக்கிக் கொள்வோம். அங்குதானே மானமும் வீரமும் விடுதலை வேட்கையும் நீங்கள் கொண்டு வாழ்கிறீர்கள். இந்த எழுத்தாளர்களை எல்லாம் தேடி தேடி என் தம்பி அருணகிரி பார்த்து அவர்களிடம் பேசி பதிவு செய்து நூலாக்கி தந்ததிலே நான் பெருமைப்படுகிறேன். தமிழ்நாட்டிலே ஈழத் தமிழ் எழுத்தாளர்களை தமிழகம் அங்கீகரிக்க தவறவில்லை என்பதை காட்டுகின்ற வகையிலே இந்த அருமையான கடமையை செய்ததற்காக அருணகிரியை பாராட்டுகிறேன். எனவே இப்படிப்பட்ட இந்த எழுத்துக்கள், இதை படியுங்கள். அதிலே விவரிக்கப்படுகின்ற அந்த செய்திகள் நம்முடைய நெஞ்சை பிளக்க வல்லவை. இந்த மூன்று நூல்களையும் தந்திருக்கக்கூடிய அருணகிரி இன்னும் எண்ணற்ற நூல்களை தருவார். அளப்பரிய ஆற்றல் பொதிந்து கிடக்கிறது. சந்தர்ப்பம் ஆற்றலை வெளியே கொண்டு வருகிறது. அந்த ஆற்றலை வெளியே கொண்டு வருவதற்கு நான் என்றைக்கும் பக்கத்திலே துணையாக இருப்பேன். எத்தனையோ சொல்லலாம். தமிழகத்திலே இளைஞர்களிடத்தில் நம்பிக்கை இழக்க வேண்டிய அவசியமே இல்லை. எத்தனை பேர் போராடி விடுவார்கள் இங்கே? குறிப்பிட்ட எண்ணிக்கை தான். அந்த போராட்ட உணர்வு மற்றவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும். அப்படி தமிழகத்தினுடைய இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், பொறியியல் இளைஞர்கள், பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கிலே உணர்வுள்ள இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்பதும், கட்சி எல்லைகளை கடந்து இருக்கிறார்கள் என்பதும், நம்பிக்கை ஊட்டுகிறார்கள் என்பதும், உலகெங்கும் உள்ள தமிழர்கள் ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள் என்பதும் இந்த வேளையிலே நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், நான் எந்த திரைப்படத்துறையையும் யாரையும் நான் விமர்சிப்பதில்லை. ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன் சகோதரர்களே, நாடகங்கள் மூலமாக வார்த்தை அந்த பிரெஞ்சு நாட்டிலே புரட்சி தீக்கி அவன் அடித்தளம் அமைத்தான்.
ஆக இலக்கியம், கலை பயன்படுகிறது, திரைப்படம் பயன்படுகிறது. அதனால் தான் சொல்லுகிறேன், உச்சிதனை முகர்ந்தாரை விடவா இன்னொரு காவியம் சோக காவியம் வந்துவிடப் போகிறது. எத்தனை பேர் பார்த்தீர்கள்? நான் கேட்கிறேன், நம்மை பிறரை குறை சொல்லக்கூடாதுதான். நாம் எத்தனை பேர் அந்த கடமையை செய்தோம்? என்னுடைய அன்புக்குரியவர்களே, சில வேளைகளில் சொன்னால் பாருங்கள், முல்லை பெரியாறு இன்றைக்கு எரிமலையாக வெடித்து விட்டது. தமிழர்கள் கொந்தளித்து எழுந்து விட்டார்கள், தானாக எழுந்து விட்டார்கள். அதை போல ஈழத்தை காக்கவும், ஈழத்தை பாதுகாக்கவும், ஈழத்தை மலர்விக்கவும் எழும் சிலரும். நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், மலைகளை நகர்த்த முடியும் என்ற நம்பிக்கையோடு வந்தோம். We can move the mountains if we have got conviction and courage. We have got conviction, we have got courage, we will move the mountains. இந்த உச்சிதனை முகர்ந்தால் திரைப்படம் மீண்டும் 13ஆம் தேதி திரையிடப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. என்னுடைய அருமை சகோதரர் பிள்ளை தங்கராஜ் அவர்கள் சந்தித்து நான் பேசிக் கொண்டிருந்தேன். அது வந்து உணர்ச்சி மயமா, அது ஈழத்தின் கொடுமையை, ஒரு ஈழத்தமிழ் குலக்கொடி ஒரு பெண் நாசமாக்கப்பட்டு தாயின் முன்னாலே ஒரு 13-16 வயது அப்பொழுது பூப்படைந்த ஒரு சின்னஞ்சிறு பட்டு நாசமாக்கப்பட்ட உண்மை செய்தியை கொண்டு எடுக்கப்பட்ட படம். கருவை சுமக்க நேருகிறது. எய்ட்ஸ் நோயிலே எய்ட்ஸ் நோய்க்கு ஆளான ஒரு கொடிய சிங்களவனுடைய கரு. அளவு துன்பம். அந்த படத்தை பார்த்துவிட்டு அழாமல் இருக்க முடியாது. ஆனால் உச்சக்கட்ட காட்சியில் மனிதநேயமே தமிழனின் நெறி என்ற வகையிலே அந்த உச்சக்கட்ட காட்சியை அமைத்திருக்கிறார். நண்பர்களை அழைத்துக் கொண்டு போய் பாருங்கள், குடும்பத்தோடு போய் பாருங்கள். அது எந்த திரைப்படத்திலே கொட்டகையிலே வெளியிடப்படுகிறதோ, நான் மணிமாறன் அவர்களுக்கு, சோமு அவர்களுக்கு, சத்யா அவர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு, நம் நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி அவர்களுக்கு, துணை பொதுச்செயலாளர் துரைபாலன் சொல்கிறேன், நீங்கள் கட்சிக்கு விளம்பரம் செய்ய போற வேண்டாம், நம்ம படம் தான் போட்டுறாதீங்க. இந்த படத்தை தமிழர்களே காணுங்கள் என்று நீங்கள் விளம்பர போர்டுகளை கொண்டு போய் வையுங்கள். எதையும் திட்டமிட்டு செய்வோம். மறு திரை இடப்படட்டும். 13ஆம் தேதிக்கு நடவடிக்கை நடக்கிறது. அந்த திரைப்படத்தை தமிழர்கள் காண வேண்டும். இதற்கு விளம்பரம் கொடுப்பதற்கு பலர் தயாராக இல்லை. நான் யாரை பற்றி குறை சொல்லிக் கொண்டிருக்க விரும்பவில்லை.
டேம் 999 என்று ஒரு அக்கிரமமாக நம் தலையிலே கல்லை போடுவதற்கு ஒரு படத்தை தயாரித்து 10 தியேட்டர்களிலே அதை வெளியிடுவதற்கு முயன்றார்களே, அதை உடைத்தெறிந்தோம் அல்லவா திட்டத்தை. இந்த திரைப்படம் உச்சிதனை முகம்தான். இது தமிழர்களே, இது நம்முடைய இருதயத்தை அந்த மண்ணை பேய்கள் சின்னாபின்னமாக்கி போட்டார்களே, அதை சித்தரிக்கின்ற ஒரு உணர்ச்சி காவியம். குடும்பத்தோடு போய் பாருங்கள். உங்கள் மனைவி, உங்கள் சகோதரி, உங்கள் தாய், உங்கள் தங்கை பார்த்து அழாமல் இருக்க மாட்டாள், பார்க்க முடியாது. ஆகவே நாம் அடுத்தவர்களை, அவர்கள் அப்படி போடலே இப்படி போடலே அதெல்லாம் சொல்றாங்க. நாம் செய்ய வேண்டிய கடமையை செய்வோம். செங்கொடியை நினைத்துக் கொள்ளுங்கள், முத்துக்குமாரை நினைத்துக் கொள்ளுங்கள். தங்களை அழித்துக் கொண்டார்களே, கடனுக்கு தந்தவர்களாக, நெருப்புக்கு தந்தவர்களாக உயிர்களை மாய்த்துக் கொண்டார்களே. நாம் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் அனுபவித்து விட்டோம். ஆகவே நாம் செய்ய வேண்டிய கடமை, காக்கை ஒன்று அடிபட்டு கிடந்தால் 1000 காகங்கள் சூழ்ந்து விடுவதை, மரத்தின் கிளையிலே ஒரு காகம் உட்கார்ந்த கிளையினுடைய நூல்கண்டிலே கால் விரல் கால் அது சிக்கிக் கொண்டதனாலே அது தலைகீழாக தொங்க ஆரம்பித்தது. ஒரு 5 நிமிடத்துக்குள் ஆயிரக்கணக்கான காகங்கள், இப்பொழுது கூட உள்ளான் பறவையை போன்ற பறவைகள் அந்த இப்பொழுது ஏற்பட்ட இந்த தானே புயல் வேளையிலே உயிர்காப்ப உயிர்கள் தேடி வந்து சேலத்துக்கு பக்கத்திலே மொத்தமாக விழுந்து செத்து போயின என்பது படிக்க கஷ்டமாக இருந்தது. ஆயிரக்கணக்கான காகங்கள் சூழ்ந்து கொண்டன. நாங்கள் கைப்பந்து விளையாடி கொண்டிருக்கிறோம், வாலிபால் கிரவுண்ட்ல நான் விளையாடி கொண்டிருக்கிறேன். என்ன ஒரே கூச்சல் மயமாக இருக்கிறது என்று பார்த்தால் எங்கு பார்த்தாலும் காகங்கள். என்னுடைய அருமை சகோதரர்கள் நம்முடைய கணேசமூர்த்தி உள்ளிட்ட தோழர்கள் எல்லாம் அங்கே வந்து விளையாட்டு பார்த்து வந்திருந்தார். நான் ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கிறேன். என்ன என்று பார்க்கிற போதுதான் ஒரு காகம் வந்து உட்கார்ந்த கிளையிலே பறக்க எழுந்திருக்கிற போது அங்கே தற்செயலா காற்றிலே மிதந்து சென்று அந்த கிளையிலே ஒரு பகுதியிலே சிக்கியிருந்த ஒரு நூலில் அந்த கால் சிக்கிக் கொண்டதனாலே அது பறக்க முயற்சிக்கிற போது முடிச்சு விழுந்து விட்டது. இப்பொழுது காகம் தலைகீழாக தோன்றுகிறது. ஆயிரக்கணக்கான காகங்கள் சூழ்ந்து கொண்டன, கூச்சலிடுகின்றன. எனக்கு ஹிச்காக்கினுடைய பேட்ஸ் படம் பார்த்தது ஞாபகத்துக்கு வந்து விட்டது. அப்பொழுது அந்த சிறையில் இருக்கக்கூடிய ஒரு 18 வயது இளைஞன், முதலில் ஒரு இளைஞர், அவரு நான் ரொம்ப உடல் ரொம்ப ஆக்கிருதி வாய்ந்தவர், உச்சிக்கிளைக்கு செல்ல முடியும், நான் கீழே இறங்க சொல்லிட்டேன். இன்னொரு இளைஞன், சென்னையை சேர்ந்த இளைஞன், ஒரு கலவர வழக்கிலே கைது செய்யப்பட்டு வந்தவன், ஒரு 18 வயது இளைஞன். அவன் விறுவிறுவென்று மேலே ஏறி அந்த காகத்தின் காலை பற்றி இருந்த அந்த நூல் சிக்கியிருந்ததை அவிழ்த்து விட்டான். நெடுநேரம் தொங்கியதன் விளைவாக அந்த காகம் பறக்க முடியாமல் தரையில் விழுவது போல கீழே வந்தது. ஆனால் கீழே தரையில் விழுவதற்கு முன் அது தன்னைத்தானே ஆயத்தப்படுத்திக் கொண்டு சமாளித்துக் கொண்டு மீண்டும் லேசாக சிறகை விரித்து பறந்து போய்விட்டது. ஆகாயம் நிர்மலமானது, எந்த காகமும் அங்கே இல்லை. தமிழர்களே, அதை விட நாம் உணர்வற்று போய்விட்டோமா? நம் வாழ்நாளிலேயே சுதந்திர தமிழீழ தேசத்தினுடைய கொடி ஐநா மன்றத்திற்கு முன்னால் பறப்பதை பார்ப்போம். இப்படி செய்திகளை சேகரித்து நமக்கு ஆயுதங்களாக தம்பி அருணகிரி நீ தந்து கொண்டே இரு. உங்கள் அப்பா நல்ல அவர் சுயமரியாதைக்காரர், ஆனால் அருணகிரிநாதன் என்று உங்களுக்கு பெயர் சூட்டினார். அருணகிரிநாதனுடைய அந்த பாட்டை நான் சொல்லி பார்த்திருக்கிறேன். அவ்வளவு சந்தத்தோடு எவரும் பாட முடியாது என்று. அது போல உங்ககிட்ட அந்த படைப்பாற்றல் இருக்கிறது. அது நம் இயக்கத்துக்கும் பெருமை சேர்க்கிறது, எனக்கும் பெரிய பெருமையை தந்திருக்கிறாய். நீ வாழ்க, பல்லாண்டு நூறாண்டு கடந்த வாழ்க, படைப்புகள் பல தருக. நன்றி, வணக்கம்.